அந்த மாலை முற்றிலும் சாதாரணமாகவே தோன்றியது. முந்தைய நூற்றுக்கணக்கான மாலைகளிலிருந்து அது எதிலும் வேறுபடவில்லை. அன்றாட வாழ்க்கையின் சாம்பல் நிற காகிதத்தில் அச்சிடப்பட்ட இன்னொரு நகல் போல. ஜன்னலுக்கு வெளியே குளிர்காலத்தின் இருள் மெதுவாகவும் தவிர்க்க முடியாத வகையிலும் அடர்த்தியாகிக் கொண்டிருந்தது. அதே இருள் மாலை ஐந்து மணி அளவிலேயே குற்றமாய் சீக்கிரம் வந்து கண்ணாடிக் கப்பாலுள்ள உலகத்தை உடனே அந்நியமாகவும் விரோதமாகவும் மாற்றிவிடுவது. நகரம் தன் சொந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்தது. எங்கோ உயரமான குடியிருப்புகளின் மஞ்சள் சதுர ஜன்னல்களில் சூடான வெளிச்சம் எரிந்து கொண்டிருந்தது. அங்கே குழந்தைகள் சிரித்துக் கொண்டிருப்பார்கள். அங்கே தேநீர் ஊற்றப்பட்டு சிறிய விஷயங்களைப் பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். அங்கே ஒன்றாக இருப்பது இருந்தது. மற்றொருவர் கீழே தெருவில் பைகளுடன் வீட்டுக்கு சீக்கிரம் சென்று முகத்தைச் சால்வையில் மறைத்து வெப்பத்தை கனவு கொண்டு கொண்டிருந்தார். பேருந்துகள் சோர்வாக முணுமுணுத்தன. தலைவிளக்குகள் பனிப்பொழிவை வெட்டிக்கொண்டு சென்றன. மற்றும் பனி பனி அமைதியாக விழுந்து அனைத்தையும் வெள்ளை குளிர்ந்த மரவால் மூடிக்கொண்டிருந்தது. நகரின் புறநகரில் இருந்த அவனது சிறிய குடியிருப்பில் அமைதி நிலவியது. ஆனால் அது கடினமான நாளுக்குப் பிறகு போர்வை போல் தோள்களை மூடும் ஆசீர்வதிக்கப்பட்ட அமைதி அல்ல. அது ஒரு வெற்றிட அமைதி, கனமானது, அழுத்தமூட்டியது. அது அவனை அவனது ஒவ்வொரு மூச்சையும் ஒவ்வொரு இதய துடிப்பையும் கேட்க வைக்கிற்று. மிக மோசமானது அவனது சொந்த எண்ணங்கள். பழைய கீறல்களுடன் கூடிய இசைத்தட்டு போல அவை மனதில் சுற்றிக் கொண்டிருந்தன. மீண்டும் மீண்டும். அவன் விளக்கை ஏற்றாமல் நாற்காலியில் அமர்ந்திருந்தான். நிழல்கள் மெதுவாக அறையை விழுங்கின. அவன் நினைத்தான், இது இன்னொரு மாலை மட்டுமே, ஆயிரங்களில் ஒன்று. எதுவும் விசேஷமில்லை. நாளையும் இப்படித்தான் இருக்கும். சமீபகாலமாக அவனது வாழ்க்கை ஒரு கிரவுண்ட் ஹாக் டே போல மாறிவிட்டது. காலை அலாரம் கடிகாரத்தின் கூர்மையான ஒலி, புத்துணர்ச்சி தராத காஃபி, வேலை, சந்திப்புகள், மின்னஞ்சல்கள், டெட்லைன்கள், சக ஊழியர்களுக்கான போலி புன்னகைகள். எல்லாம் சரியா என்று அவர்கள் வழியாக செல்லும்போது கேட்டார்கள். எல்லாம் சரி என்று அவன் யந்திரமாக பதிலளித்தான். ஏனெனில் அப்படியே எளிது. விளக்கமளிக்காமல் இருப்பதை அவன் கற்றுக்கொண்டான். பகிராமல் இருப்பதையும் கற்றுக்கொண்டான். ஏனெனில் உண்மையை உண்மையாக கேட்க யார் தயாராக இருக்கிறார்கள்? உள்ளுக்குள் எரிந்து போன பாலைவனம் கொண்ட மனிதனின் கண்களில் பார்ப்பதற்கு யார் துணிவார்கள்? மாலை, யாரும் பார்க்காத தொலைக்காட்சி, தொலைபேசியில் முடிவில்லாத அர்த்தமற்ற பிறரின் வாழ்க்கைகளை உருட்டி பார்ப்பது. தூக்கம், மீண்டும் அதே சுழற்சி. சோர்வு மெதுவாக குவிந்து கொண்டிருந்தது, துளி துளியாக. ஒழுகும் குழாயின் கீழ் வைக்கப்பட்ட பழைய கோப்பையில் சேரும் நீரைப் போல.
மேற்பரப்பு இழுப்பு அதை தாங்குகிறது. ஆனால் இன்னொரு துளி, எல்லாம் கரை புரண்டுவிடும். சில நேரங்களில் அவன் மெதுவாக மறைந்து கொண்டிருப்பதாகவே அவனுக்கு தோன்றியது. உடலளவில் அவன் இங்கே இருந்தார். உடல் நாற்காலியில் அமர்ந்திருந்தது. ஆனால் உள்ளே யாரோ மெதுவாக ரப்பர் கொண்டு அவனை இந்த உலகத்திலிருந்து அழித்துக் கொண்டிருப்பது போல. நண்பர்கள் கடந்த வாழ்க்கையில் எங்கோ விட்டுவிட்டார்கள். யாரோ திருமணம் செய்து கொண்டார்கள், யாரோ இடம்பெயர்ந்தார்கள். குடும்பம் பண்டிகைகளில் உலர்ந்த அழைப்புகள், சுருக்கமான எப்படி இருக்கிறாய், நன்றி, நன்றாக இருக்கிறேன். உண்மையான உரையாடல்கள் வலியைப் பற்றியதும் முக்கியமானதைப் பற்றியதும் ஆண்டுகளாக இல்லை. மேசையில் திரை கீழே பார்த்தபடி அவனது தொலைபேசி கிடந்தது. அதன் தொடர்பு பட்டியலில் ஒரு பெயர் இருப்பதை அவன் அறிவான். ஆயிரம் முறை பார்த்த பெயர், ஆனால் அழுத்த அஞ்சிய பெயர். அவனது மூத்த சகோதரன். ஒரு காலத்தில் இருவரும் ஒன்றாக இருந்த மனிதன். நினைவுகள் ஒளிப்படர்வாய் மின்னின. கோடை முற்றத்தில் ஓடிக்கொண்டிருப்பது, சிராய்ந்த முழண்டால்கள், பகிர்ந்த ரகசியங்கள், கண்ணீர் வரும் வரை சிரிப்பு, நீ எப்போதும் தனியாக இருக்க மாட்டாய் என்ற உணர்வு. ஆனால் காலம் இரக்கமற்றது. பெற்றோர் மறைந்தார்கள். வாழ்க்கை அவர்களை பிரித்தது. உறவு வெளிப்படையான நூலாக மங்கியது. சண்டை எதுவுமில்லை, வெறும் சோம்பல், அலட்சியம். அவன் கையை நீட்டினான். விரல்கள் குளிர்ந்த தொலைபேசியை தொட்டன. அவன் கைகள் தானாகவே அந்த பெயரை தேடுவதைக் கண்டு அவன் ஆச்சரியப்பட்டான். அவன் தயங்கினான் மற்றும் தொலைபேசியை மீண்டும் வைத்தான். எண்ணங்களின் கூட்டம் மனதில் வெடித்தது. பிறகு, இன்று வேண்டாம், நான் என்ன சொல்வேன்? வணக்கம், நான் இருட்டில் உட்கார்ந்திருக்கிறேன், எனக்கு மோசமாக இருக்கிறதுனா அது பரிதாபமாக இருக்கும். ஏற்கனவே தாமதமாகிவிட்டது. அவன் பிஸியாக இருப்பான். குடும்பம், குழந்தைகள், இரவு உணவு, நான் இடையூறாக இருப்பேன். நிராகரிப்பின் பயம், சுமையாகத் தோன்றும் பயம், குளிர்ந்த குரலை கேட்கும் பயம். இந்த பயங்கள் எஃகு சங்கிலிகளை விட இறுக்கமாக பிடித்தன. தொலைபேசி மீண்டும் மேசையில் விழுந்தது. பிளாஸ்டிக் மரத்தை தட்டும் மந்தமான ஒலி. அவன் திடீரென எழுந்தான். அறையை சுற்றி வந்தான். சுவிட்சை அழுத்தினான். விளக்கு முழுவதும் அணைந்தது. முழு இருள். அவன் அறையின் நடுவில் உறைந்தான். அந்த இறுதி துளி கோப்பையில் விழுந்ததை அவன் உணர்ந்தான். உள்ளே ஏதோ கற்றியது. விடாதே, மறைந்து போகாதே. இருட்டில் இருந்த அந்த சில வினாடிகள் நித்தியமாகத் தோன்றின. அந்த அமைதியில், அந்த வெற்றிடத்தில் உணர்வு வந்தது. இப்போது இல்லையென்றால் எப்போது? இத்தகைய இன்னும் எத்தனை மாலைகளை அவன் தாங்க முடியும்? முழுவதும் நிழலாக மாறும் வரை அவன் இன்னும் எவ்வளவு காலம் மௌனமாக இருப்பான்?
விளக்கு திடீரென ஏறி கண்களை தாக்கியது. அவன் உறுதியுடன் மேசைக்கு திரும்பினான். தொலைபேசியை பிடித்தான். இந்த முறை யோசிக்காமல், பின்வாங்க ஒரு வாய்ப்பும் தனக்கு கொடுக்காமல். விரல்கள் நடுங்கின. இதயம் கூண்டில் அடைக்கப்பட்ட பறவை போல தொண்டையில் துடித்தது. அவன் அழை என்பதை கிளிக் செய்தான். ஒரு மணி, இரண்டாவது. நேரம் நீண்டது. மூன்றாவது. அவன் அழைப்பை துண்டிக்கப் போனான். முட்டாள், என்ன செய்கிறாய், போனை வை என்று நினைத்தான். ஹலோ? அண்ணனின் குரல் மிக பரிச்சயமானது, சிறிது கரகரப்பானது, ஆச்சரியமடைந்தது. காற்று தொண்டையில் சிக்கியது. வணக்கம், நான்தான். ஒரு செகண்ட் அமைதி. அது தீர்ப்பாக மாறியிருக்க முடியும். பிறகு மறுபுறத்திலிருந்து வெப்பமான உண்மையான சிரிப்பு. அடடா, எத்தனை வருடங்கள்! தம்பி, எப்படி இருக்கிறாய்? உரையாடல் குறுக்கமானதாக இருந்தது. சினிமா போல பூரணமானது அல்ல. அவன் உடனே மனதை கொட்டவில்லை, அழவில்லை, தனிமையின் கருப்பு பள்ளத்தை பற்றி சொல்லவில்லை. சிறிய விஷயங்களைப் பற்றி பேசினார்கள். முட்டாள் வானிலை, வேலை, மருமக்கள் எவ்வளவு சீக்கிரம் வளர்கிறார்கள் என்பது போல. ஆனால் நீண்ட நீண்ட காலத்திற்குப் பிறகு அவன் நடிக்க வேண்டியதில்லை. எல்லாம் சரி என்ற முகமூடியை அணிய வேண்டியதில்லை. அவன் கேட்டான் மற்றும் தோலாலேயே உணர்ந்தான், அவனையும் யாரோ உண்மையாக கேட்கிறார்கள் என்று. எதுவும் உடனே தீரவில்லை. கடன்கள் முடிவடையவில்லை, குளிர்காலம் முடிவடையவில்லை, பிரச்சனைகள் மறையவில்லை. ஆனால் ஏதோ மாறியது. அடிப்படையாக. உள்ளே எங்கோ தனிமையின் கான்கிரீட் சுவரில் ஒரு சிறிய விரிசல் உருவானது. அதன் வழியாக ஒளி ஒழுகியது. அந்த மாலையில் அவன் இனி தனியாக இல்லை. பின்னர் அழைப்பை முடித்த பிறகு அவன் நீண்ட நேரம் அமைதியாக உட்கார்ந்திருந்தான். ஜன்னலுக்கு வெளியே தொடர்ந்து ஆடிய பனியை பார்த்து கொண்டிருந்தான். ஆனால் அது வேறு ஒரு அமைதி, வெற்றிடமானது அல்ல, சூடான, நெருக்கமான, நம்பிக்கை தரும் அமைதி. அனைத்து மாற்றங்களும் பெரிய நாடகங்களோ உலகத்தின் மறுபுறம் இடம்பெயர்வதோடு தொடங்கவில்லை. சில நேரங்களில் உங்களை நீங்களே சாப்பாற்றிக் கொள்ள ஒரு மாலை போதும், ஒரு முடிவு, ஆண்டுகளாக செய்ய அஞ்சிய ஒரு அழைப்பு. நீ இப்போது இதை படிக்கிறாய். இந்த கதையில் உன்னையே நீ பார்க்கிறாயென்றால், நீயும் சரியான தருணம் என்று காத்திருக்கிறாயென்றால் தள்ளி போடாதே. தொலைபேசியை எடு, அந்த எண்ணை அழை, ஒரு சிறிய ஹலோ என்று சொல். ஏனெனில் இத்தகைய சிறிய மனத்துண்டுகளிலிருந்துதான் பெரிய பயணம் தொடங்குகிறது. மக்களிடம் திரும்பு, உன்னிடமே திரும்பு, வாழ்க்கைக்கே திரும்பு. நீ தனியாக இல்லை. இந்த ஒரு அடியை எடு, இப்போதே.